Hello friends, Mango T.V Bomma channel தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும்.
டே சுஹன், எல்லாம் ரெடி. நம்ம விலங்குகள் எல்லாமே ரெடியாக இருக்காங்க. இனிமே மக்கள் வந்துட்டு சவாரிக்கு வந்தால் போடும்டா. ஆமாம் ஆமாம். டே சுஹில், அந்த காஸ்ட்டை மன்றாட சரியா? இந்த பெரிய குதிரை இருக்குல்ல, இதில் உட்காந்தா வச்சுக்கோ, ஒரு சவாரிக்கு 100 ரூபா சரியா? அது மட்டும் இல்லை, ஏதோ இந்த யானை இருக்கு இல்லையா, இதில் உட்காந்தா வந்துட்டு ஒரு சவாரி வந்துட்டு ஒரு 50 ரூபா சரியா? மற்ற அனிமல்ஸ் எல்லாமே கூட 50 ரூபா தான். ஞாபகம் வச்சுக்கிறேன், ஞாபகம் வச்சுக்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கிறேன். இந்த மெயின் ரோடு தானே, இந்த மெயின் ரோடு பக்கம் கண்டிப்பாக பஸ் ஓடும். கண்டிப்பாக ஒரு கஸ்டமர் நம்ம கையில் சிக்குவாங்களே, கவலையே படானே. ஏய், நீங்கள் பாரு, மெயின் ரோட்லேருந்து ஒரு பஸ் வந்துருக்கு. ரெண்டு கஸ்டமர் இருக்காங்க, ரெண்டு இருக்காங்க. வாங்க மேம், வாங்க. Welcome ma'am, welcome to our சவாரி. வாங்க, இங்கே நிறைய அனிமல்ஸ் வச்சுருக்கோம். ஸோ இந்த அனிமல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு இந்த அனிமல்ஸ் மேலெல்லாம் நீங்கள் சவாரி பண்ணலாம். My God, பார்த்தீங்களா ஷாலினி மேம், நான் சொன்னேன் இல்லை, இந்த அனிமல்ஸ் சவாரி நிலையம் மட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆமாங்க மேம், இங்கே பாருங்கள் பிரின்ஸிபால் மேம், இங்கே வந்துட்டு லயன் இருக்குது. My God, என்ன சார் லயன் எல்லாம் கூட்டிட்டு வந்துருக்கீங்க? ஐயோ, எனக்கு லயன்னா சுத்தமான பயமே. அது கார்னிவோரஸ் தானே, அட போய் ஏன் சார் கூட்டின்னு வந்துருக்கீங்க? அடா அப்படிலாம் இல்லைம்மா, அதெல்லாம் உங்களுக்கு கடிக்கவே கடிக்காது. அது மட்டும் இல்லை, கார்னிவோரஸ் தான் என்றாலும் கடிக்காது. அதுக்கு நம்ம வந்துட்டு 15 இயர்ஸ் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். என்ன சார் சொன்னீங்க? 15 இயர்ஸ் ட்ரைனிங்கா? அப்போ கடிக்காது போல இருக்கு. அது சரி, யானை இருக்கு, அட குதிரை, ஆஹா, அந்த குதிரை பார்க்க எவ்வளோ அழகா இருக்கு மேம். நான் சொல்றேன் மேம், கண்டிப்பாக அந்த குதிரை எல்லாம் ஓட்டுவேனே. ஐயோ அம்மா மேம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஓ my God, என்னது யாரோ ஃபேன் நிக்கிற மாதிரி இருக்கு. ஏ வெண்பா, எதுக்கு இப்போ எனக்கு ஸ்டாப் பண்ண சொல்ற? ஆமா ஆமா, ப்ளீஸ்மா, இங்க பாருங்கம்மா, நம்ம பிரின்சிபல் மேம் இருக்காங்கம்மா. அது மட்டும் இல்லாம நம்ம ஸ்கூல்லேருந்து ஒரு டீச்சர் கூட இங்கே மேம் ஒரு சவாரி செஞ்சுட்டு இருக்காங்க. அம்மா ப்ளீஸ்மா, ஜாலியாக இருக்குமா, ஜாலியாக இருக்கும்டா. சரி சரி, நிறுத்தி வைக்கிறேன். அண்ணா, எங்கண்ணா நிறுத்தி வைக்கிறேன் வண்டியை?
அம்மா, நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுங்க, அதுவும் அந்த நுழையில போய் நிறுத்துங்க.
ஆ சரிங்கண்ணா, இதோ நிறுத்தி வச்சிடுறேன்.
சரி வெண்பா, அட நிறுத்தியாச்சுல, இறங்கிக்கோ வெண்பா. ஆனால் சீக்கிரமாக சவாரி செஞ்சிடணும் சரியா? சும்மா உன் இஷ்டத்துக்கு அம்மா இங்கே இருக்கணும், அம்மா எல்லா அனிமல்ஸ்க்கும் சவாரி செய்யணும், அம்மா டைம் ஆயிடுச்சு, அம்மா ஹோம்ஒர்க் பண்ண முடியலன்னு கடை விடக்கூடாது சரியா? அதனால் சீக்கிரமாக போ. வந்துட்டு பிரின்ஸ்பால் மேம் பாட்டேன்னு சொன்னால் சரி, பிரின்ஸ்பால் மேம் பாட்டப்படியே ஒரு விஷ் பண்ணிட்டு போயிடலாம். பிரின்ஸ்பால் மேம், பிரின்ஸ்பால் மேம், அட ராணி மேம், ராணி மேம், நீங்கள் தானே சின்ன பசங்களுக்கு எடுப்பீங்க. வெண்பா கூட சின்ன வயசுல இருந்தப்போ நீங்கள் தானே கிளாஸ் டீச்சர் ஆனீங்க. ராணி மேம் மறந்து போயிட்டீங்களா என்ன? அட நான் எப்படி மேம் உங்களை மறப்பேன், நீங்கள் தானே வெண்பாவோட அம்மா. அந்த சுட்டி பூனை எங்கே போயிட்டா? ஓ, யானையில் சவாரி செஞ்சுட்டு இருக்காளா? ஆமாங்க மேம், அவள் வந்தோடனே யானையில் தான் சவாரி செய்ய ஆரம்பிச்சிட்டா. ஓகே பிரின்ஸ்பால் மேம், என்ன மேம் பாட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஓகே, ஸோ எப்படி போயிட்டுருக்கு? வெண்பா சேட்டை பண்ணுறாளா கிளாஸில்? இல்லாட்டி வெண்பாவோட கிளாஸ் டீச்சர் இருந்தால் நல்லா இருக்கு, அவங்ககிட்டே விசாரிச்சிருப்பேன். நோ நோ மேம், வெண்பா அந்த கிளாஸில் அமைதியாக இருக்கா, அவனும் சேட்டை பண்ணல. மேம் மேம் மேம், எனக்கு என்னமோ நீங்கள் சும்மா தான் சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். வெண்பாக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க ma'am. Ma'am, oh my God, என்ன நீங்கள் அப்படி சொன்னீங்க? நான் உண்மையாக தான் சொல்கிறேன், வெண்பா உண்மையிலே மாறிட்டா. அப்படியா மேம்? சரிங்க மேம். வெண்பா, என்ன வெண்பா யானையில் சவாரி பண்ணிட்டு இருக்கியா? பார்த்து ஜாக்கிரதை, யானைலாம் சும்மாவா ஏதாவது சத்தம் போட்டே இருக்கோன்னு பார்த்து ஜாக்கிரதையாக சூடான. நான் நல்லா சவாரி செஞ்சேன். ஓகே, இதுக்கு எவ்வளோ ரேட்டுன்னு சொல்கிறீங்களா? அம்மா ரேட் வந்து ஒரு 100 ரூபாமா. 100 ரூபா தானே? ஓகே, நான் இருங்க, நான் ஜிபே பண்ணிட்டு வந்துடுறேன். நிமிஷம் நல்லா இங்கே பாருங்கண்ணா, உங்கள் நம்பருக்கு ஜிபே பண்ணியாச்சு. Okay, thank you so much. வாங்க மேம் போகலாம், இந்த டைம் ஆயிடுச்சு. சாயர் ரொம்ப thank you. சவாரி உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. ராணி மேம் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி ட்ரிப்பு கூட்டின்னு வரும்போது இந்த மாதிரி சவாரி செய்ய நீங்கள் அனுமதி கொடுப்பீங்களா இல்லையா? கமான் சொல்லுங்கள். ஒன்றும் பிரச்சனை இல்லை மேம். ஆனால் என்ன, நிறைய ஸ்டூடெண்ட்ஸு இருக்குங்கன்னா நிறைய அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். வேணும் இல்லை, நோ ப்ராப்ளம் சார், எல்லாம் நான் அரேஞ்ச் பண்ணிப்பேன். Thank you.
Jolly jolly, நான் சீப்ரால சவாரி செய்கிறேன். அம்மா அம்மா இங்கே பாருங்கம்மா, நான் சீப்ரால சவாரி செய்கிறேன். ஹே ஏ ஆனந்தி, நீ சீப்ரால சவாரி செய்கிற, நான் பாரு ஜிராஃபில சவாரி செய்கிறேன். அம்மா அம்மா நான் பாருங்கம்மா, நான் ஜிராஃபில சவாரி செய்கிறேன். ஐயம்மா காப்பாற்றுங்கம்மா, இந்த சீப்ரா ஆட்டம் போடுது.
அம்மா பாட்டு உட்காருங்கம்மா பாப்பா. ஏய் பாட்டு உட்காரு ஜியா, பாட்டு உட்காரு.
அம்மா அம்மா என்ன ஒரு வழி பண்ணுதுமா அப்பா. ஐயா அம்மா, இதுக்கு தான் ஒவ்வொரு போடக்கூடாதுன்னு சொன்னது. ஏ ஜோயா, என்னமோ சொன்னியே பாரு, இப்போ என்ன விழுந்து பண்ணு கிடக்குறேன்னு. ஐயோ போச்சு.
நீ பாட்டு உட்கால ஜியா, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு. சரி ஓகே, நோ ப்ராப்ளம். ஏந்திரம்மா, எங்கள் அம்மாட்ட வாங்க. இருங்க நானே வந்துடுறேன். ஏந்திரம்மா ஏந்திரம்மா ஜியா.
இந்த விலங்கு ரொம்ப கொடூரமா இருக்குமா. இதுக்கு பேரு என்னம்மா?
இது ஜீப்ராடா செல்லம், அதெல்லாம் ஒன்றும் கொடுமை பண்ணல. நீ ஏன் இதுவும் வந்துட்டு ஆட்டி அசைச்சிருப்பமா, அதனால தான் ஜீப்ராடை தாங்க முடியாமல் ஏதோ பண்ணிடுச்சு. வேணும் இல்லை, ஏதாவது அடிபட்டுச்சாகண்ணா?
நோமா, அடிப்படலை எனக்கு.
அனுஷ்கா அனுஷ்கா பாட்டு சரியா? ஏதாவது ஹெல்ப்னா அம்மாட்ட கூப்பிடு.
அம்மா அதெல்லாம் வேண்டாம்மா, நானே பண்ணிக்கிறேம்மா. குதிரை சூப்பராக பண்ணுது. அம்மா ஜாலியாக இருக்குமா இந்த குதிரையில்.
என்னம்மா நீங்கள் வர வேண்டிய அவசியமே இல்லைம்மா. நானும் பப்பா கிடையாது. நான்ட்டு கொஞ்சம் I am very aged girl, நானே தனியாக பண்ணிப்பேம்மா. சரி சரி, நீ ஓடுறத சவாரி செய்கிற பார்த்தாலே தெரியுது, கரெக்டாக ஓடிவ. வர வர ரொம்ப மெச்சூர்ட் ஆகிட்ட, பரவாயில்லையே. சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீயே பண்ணிக்கலாம். ஐயா ஜாலி ஜாலி குடிர போ போ குடிர குடிர தெரிக்க ஓடும் குடிர.
ஏய் ஏய் அனுஷ்கா, அம்மா இங்கே பாருங்கம்மா, என்னோட ஃப்ரெண்ட் அனுஷ்கா வந்திருக்கா. ஏய் அனுஷ்கா, நீயும் இந்த சவாரி கொண்டிருக்கியா? எங்கே உன்னோட அம்மா? ஏய் வெண்பா, நீயும் வந்திருக்கியா? இங்கே குதிரை சூப்பராக சவாரி பண்ணுது. என்னோட அம்மா பாரு இங்கே தான் இருக்காங்க. Aunty, hi aunty.
அட நீ தான் ஃப்ரெண்ட், அனுஷ்காவோட ஃப்ரெண்ட் வெண்பாவா? ஹாய் வெண்பா, எப்படி இருக்க? என்ன வெண்பா, கிளாஸ்லேயே காமெடி பண்ணுற ஒரே ஆள் நீதானாமே. என்னோட பொண்ணு டெய்லி சொல்லிட்டேப்பா.
ஐயோ, பண்டவானெல்லாம் அவுட் ஆயிடுச்சு. அனுஷ்கா எல்லாத்தையும் சொல்லி வச்சுட்டான், இதை கூடமா சொல்லிப்பா.
அது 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 அப்படின்னு இழுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி சரி, அடவிடு. இவங்க தான் உங்களோட அம்மாவா? ஹாய், எப்படி இருக்கீங்க? ஹாய் மேடம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஓ, நீங்கள் தான் அனுஷ்காவோட அம்மாவா? Okay okay okay. நீ உங்கள் பொண்ணு வெண்பா கூட தான் படிக்கிறா. ரெண்டு பேருமே பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், கிளாஸ்மேட்ஸ். ஒருத்தர்கிட்ட ஹெல்ப் பண்ணதுக்கு உறுதியாக இருப்பாங்கல்ல மேம்? கரெக்டாக சொன்னீங்க மேம். ஆமாம், உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? என் பேர் வினிதா. ஓ, உங்கள் பேர் வினிதாவா மேம்? எஸ் வினிதா. அங்கே ரெண்டு பேருமே இருக்காங்களே, எப்போவுமே ஹெல்ப் பண்ணதுக்கே உறுதியாக இருப்பாங்க. வினிதா, உண்மையாகவே சொல்லணும், ரெண்டு பேர் தான் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம். உங்கள் பேர் என்ன? என் பேர் வள்ளி. ஓ, வள்ளியா உங்கள் பேர்? உங்கள் மீட் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பி. அட அட நீங்கள் யார்? ஓ, நானா? நான்ட்டு காவியா. இவங்கெல்லாம் என்னோட பசங்க ஜோயா ஜியா. ஓ, உங்கள் பசங்க பேர் ஜோயா ஜியாவா? அது சரி. இவங்களும் நம்ம ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. என்னது, இவங்களும் நம்ம நம்ம ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்களா? அட ஆமாங்க வினிதா, இது கூடமா உங்களுக்கு தெரியல? இங்கே பார்ப்பாங்களா? டெய்லி நான் பார்ப்பேன். நானும் என்னோட பொண்ணும் டெய்லி உங்கள் ஸ்கூலில் தான் பார்ப்போம் தெரியுமா? ஓ, அதான் விஷயமா. ஐயோ அம்மா, இந்த சிங்கத்தை பார்த்தாலே பயமா இருக்கு. ஆமா ஆமா, இந்த சிங்கத்தை பார்த்தாலே பயமா இருக்கு. பசங்களா பசங்களா என்ன பண்றீங்க? ஏ அபிநீட்டா, இங்கே தான் இருக்கியா? நெக்ஸ்ட் நேஹா. Okay okay. அபிநீட்டி பக்கத்தில் நின்றுட்டு இருந்தா அவ்வளோதான், குதிரை உன்னை முட்டிட்டு பார்த்துக்கோ. நல்லா கேர்ஃபுல்லாக நின்றுக்கோ. அம்மா கொண்டு ஏதோ கால் இருக்கு, நான் போய் அட்டன் பண்ணிட்டு வந்துடுறேன். குதிரையில சவாரி செஞ்ச முதலாளு நான்டா, குதிரையில சவாரி செஞ்ச முதலாளு நான்டா.
இந்த சீட்டா மேல ஜாலியா உட்காந்து நான் சவாரி செஞ்சிருக்கேன். Oh my God, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பட் நான் பைட் பண்ணாட என்ன. ஹா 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 ஹா.
குதிரையில சவாரி செஞ்ச முதலாளு நான்டா, குதிரையில.
அம்மை குதிரை குதிரை தெரிக்க ஓடும் குதிரை. ஏ வினேட்டா, நான் தான் இந்த குதிரையை சவாரி செய்வேன். அது மட்டும் இல்லை, நீ நிறைய டைம்ஸ் வந்து குதிரை மேலே உட்காந்துட்டே இருக்க. ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே குதிரை மேலே உட்காந்துட்டேன். நீ குதிரை மேலே உட்காந்த வரைக்கும் போடும், நான் தான் சவாரி செய்வேன்னு. இந்த அபிநேட்டி குதிரை சவாரியில் இறங்குறா. குதிரை குதிரை தெரிக்க ஓடும் குதிரை. நீ குடிக்கிற குடியில குதிரையே அவனை தள்ளி விட்டுற பாட்டுக்கோ. அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் தள்ளி விடாது. குதிரை குதிரை இந்த அபிநேட்டி சவாரி செய்யறா.
ஜாலி ஜாலி, நான் குதிரை சவாரி செய்கிறேனே. ஜாலி. இவளை மாதிரி நம்மளும் நல்லா சவாரி செஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். தேவையில்லாம குதிரையை காடுக்குள்ளேயே பாட்டு பாடிட்டேன். ஏ அபிநேட்டி அபிநேட்டி, ப்ளீஸ் ப்ளீஸ், தயவு செஞ்சு எனக்கு அலோ பண்ண ஒரு சான்ஸ். நோ நோ நோ, அதெல்லாம் கிடையாது. நீ வந்துட்டு ஒரு சான்ஸை யூட்டிலைஸ் பண்ணல, அது சரியா? நான் தான் விளையாடுவேனே. கடைசியாக நீ வந்தால் போடும். Bye bye. ச்சே, அட்லாவே பண்ண மாட்டேங்களா?
அந்த அக்கா குதிரை சவாரி செய்யறாங்களே, நீங்க பாருங்க, நான் யானை சவாரி செய்யறேன். எப்படி எப்படி யானை சவாரி? இதுக்கு பேர் என்ன தெரியுமா? ரைனோசரஸ் சவாரி. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? இதுவும் யானை சவாரி தான். இது ஜீப்ரா சவாரி தான். இது ரைனோசரஸ். இது சீட்டா சவாரி.
டக்குடு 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 எல்லாரும் நகருங்க பார்க்கலாம். அப்படின்னா ஆட அக்ஷயா என்ன யானையோட வந்து நின்னுருக்க? ஓ my God, யானைலாம் கூட சவாரி செய்யா? சரி சரி, நான் பாரு குதிரை சவாரி செய்கிறேன். அப்படியாக்கா? சரிங்கக்கா. குதிரைலாம் ஆக்டிவா. ஐயோ அக்கா, என்னை தள்ளி விட்டுறாதீங்கக்கா. ஆ சரி சரி, தெரியாம பண்ணிட்டேன். இனிமே உன்னை தள்ளி விட மாட்டேன். பாரு பாரு எப்படி சூப்பரா சவாரி செய்யுதுன்னு இந்த குதிரை. அக்கா ஒன்று மன்றாடிங்க, எவ்வளோ நேரத்துக்கு நீங்க ஒரு விலங்கு ஓட்டுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கூட காசு இருக்கும். ஏ இது என்ன விஷயம் வேண்டி இருக்கு? அம்மா ஆனால் சொல்லிட்டாங்க, எத்தனை மணி நேரம் நீ ஓடலாம்னு சொல்லிட்டேன். ஓகே, 2 to 3 hours ஆனாலும் கூட பரவாயில்ல, அத்தனை தடவை கூட ஓடலாம்னு அம்மா சொன்னாங்க. ஏ குதிரை திரும்ப பார்த்தீங்களா, திரும்பிடு.